வணக்கம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் மூன்றாவது நாளாக ஆலோசனை நடத்தி வருகிறார். புத்தாண்டிற்கு முன்பு ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையே பொதுக்குழு கூட்டத்தில் கருத்து முதல் முரண் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் பனையூர் கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து சந்தித்து வருவது ராமதாஸ் அவர்களை வருத்தமடைய செய்திருக்கிறது. தொடர்ந்து அவர் கட்சியை பலப்படுத்தக்கூடிய வகையிலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலும் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். கட்சியின் அடிப்படை மட்டத்தை தொடர்ந்து வந்து வலுப்படுத்துவதற்கும் இந்த சந்திப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று சரியாக செயல்படாத மாவட்ட செயலாளர்களை கட்சியை விட்டு நீக்குவதற்கும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். மொத்தம் நூற்றி பத்து மாவட்ட செயலாளர்களை அவர் இன்று சந்திக்க இருக்கிறார். தொடர்ந்து மூன்றாவது நாளாக நடக்கக்கூடிய இந்த சந்திப்பில் பார்த்தோமானால் டெல்டா மாவட்டங்களை சேர்ந்தவர்களுடன் அவர் இந்த சந்திப்பை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட செயலாளர்களின் கருத்துக்களையும் அவர் தொடர்ந்து கேட்டு அதன்படி சரியாக செயல்படாத அந்த மாவட்ட செயலாளர்களை நீக்கக்கூடிய அந்த பணி துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, நேற்றைய தினம் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது முகுந்தன் பரசுராமன் வந்து பார்த்தோமேனால் பாமகவின் இளைஞரணி தலைவராக தொடர்வார், இது குறித்த அறிவிப்பினை நான் ஏற்கனவே வெளியிட்டு விட்டேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவர் பனையூரில் இருக்கக்கூடிய அந்த கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களை சந்திப்பது இரண்டு தரப்பிற்கும் இடையே தற்பொழுது கருத்து முரண்களை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் டி நகரில் பாமகவின் கட்சி அலுவலகம் இருக்கிறது. அங்கு சந்திக்காமல் பனையூரில் இருக்கக்கூடிய அந்த கட்சி அலுவலகத்தில் அவர் சந்தித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்றாவது நாளான இந்த சந்திப்பிற்கு பின்பு தொடர்ந்து அவர் புதிய நிர்வாகிகளை வந்து நியமனம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சியை முழுமையாக அவருடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வதற்கான சந்திப்பாக இது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து ராமதாஸ் அவர்களுடைய தலையீடும் கட்சியில் இருந்து வருகிறது. பாமக நிறுவன தலைவர் என்ற அடிப்படையில் அவரும் தன் வந்து உறுப்பினர்களை நியமனம் செய்வது, அதே போன்று நிர்வாகிகள் நியமனம் உள்ளிட்டவை கவனித்து வருகிறார். இதை நான் ஆரம்பித்த கட்சி, இதில் இருப்பவர்கள் இருக்கலாம், இல்லை என்றால் வெளியே சென்று விடலாம் என்று அவர் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வந்து ஒருபுறம் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அன்புமணி அவர்கள் மாவட்ட செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருவது கட்சிக்குள் சலசலப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது.